வணக்கம். All in one zone devotional சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நாம் நம்மளுடைய சேனலில் பல ஆன்மீக வீடியோக்களை பற்றி பார்த்து கொண்டே வருகிறோம். நாம ஜபங்கள், மந்திர ஜபங்கள் மற்றும் பரிகாரங்கள் அனைத்து வீடியோக்களையும் நாம் பார்த்து கொண்டே வருகிறோம். அந்த வரிசையின்படி நாம் இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் நம்ம வந்து வெறும் மூன்று பொருளை கொண்டு நாம் எப்படி நம்ம வீட்டில் உள்ள அனைத்து திருஷ்டி தோஷங்களை போக்குவது பற்றி நாம் இன்னைக்கு பார்க்க இருக்கிறோம். அதற்கு முன்னால் நம்மளுடைய சேனலை இதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, அல்லது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, நம்மளுடைய சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆல் என்கின்ற ஆப்ஷனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் டெய்லி போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் மிஸ் பண்ணாமல் வந்து சேரும். அதாவது மனிதர்களாகிய நாம் நம்மளுடைய கர்ம வினையாலும் நம்மளுடைய வாழ்க்கை நிலை இருக்கும் என்றாலும் அதை நாம் மாற்றிக்கொள்ள சில பொருட்களை வைத்து நாம் பயன்படுத்தி கொள்ளலாம், நம் நிலையை மாற்றிக்கொள்ளலாம். அதாவது தினமும் நாம் வாசல் தெளிக்கும் பொழுது, வாசலை கூட்டி பெருக்கி சுத்தம் செய்யும் பொழுது அதில் பச்சை கற்பூரம், சீரகம், மஞ்சள் பொடி சேர்த்து கலந்து நாம் தினமும் வாசல் தெளிக்க வேண்டும். அதாவது மஞ்சள் என்கின்ற பொருள் வந்து மங்களமான பொருள், அது மகாலட்சுமியின் அம்சமாகும். அது வீட்டிற்கு செல்வ செழிப்பை உண்டாக்கும் பொருளாகும். சகல ஐஸ்வர்யம் கொண்டு வரும். மஞ்சள் தெய்வீக சக்தி உண்டு மற்றும் திருஷ்டி தோஷ்ட தோஷங்களை தடுத்து நிற்கும் ஆற்றல் உடையது, வல்லமை உடையது. பச்சை கற்பூரத்திற்கு செல்வத்தை கிரகிக்கும் ஆற்றல் உடையது மற்றும் சீரகம் என்ற பொருள் அந்த இடத்தில் தக்க வைக்கும் தன்மை உடையது. இந்த மூன்று பொருட்களையும் கலந்து நாம் வாசல் தெளிக்கும் போது அனைத்து திருஷ்டி தோஷங்களிலிருந்து நாம் விடுபடலாம் என்பது நம்பிக்கை. சிலர் வீடுகளில் மஞ்சள் கலந்த கோமியத்தை தெளிப்பார்கள். இதை நீங்கள் டெய்லியும் செய்ய முடியல, தினந்தோறும் செய்ய முடியவில்லை என்றாலும் செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் நீங்கள் செய்யலாம். அதாவது முன்தினம் வெள்ளிக்கிழமை என்றால் வியாழக்கிழமை முன்தினமே நீங்கள் ஒரு டம்ளரில் சீரகம், பச்சை கற்பூரம் மற்றும் மஞ்சள் ஒரு ஸ்பூன் கலந்து வைத்து கொள்ளுங்கள். அடுத்த நாள் நீங்கள் தெளிக்கலாம், எழுந்து தெளிக்கலாம். அதே மாதிரி செவ்வாய்க்கிழமையும் நீங்கள் அந்த மாதிரி செய்து கொண்டே வரலாம். அதாவது இந்த தண்ணீரை தெளித்து நாம் கோலம் போடும்போது வீட்டில் மகாலட்சுமி வாசம் செய்வாள். மகாலட்சுமி அம்சமாக இருக்கும் நம் வீடு. மகாலட்சுமி கடாட்சம் வீட்டை தேடி வரும்.
அதனால் தொடங்குகின்ற காரியங்கள் அனைத்தும் வெற்றி கிடைக்கும், தடங்களின்றி வெற்றி கிடைக்கும். பச்சை கற்பூரம் நோய் தொற்று எதுவும் நம்மை அண்டவிடாது. ஒரு வீட்டின் வளர்ச்சிக்கு குலதெய்வ வழிபாடு மற்றும் இஷ்ட தெய்வ வழிபாடு மிகவும் அவசியமாகும். செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் குலதெய்வ வழிபாடு மற்றும் இஷ்ட தெய்வ வழிபாடுகளை யார் ஒருவர் கடைப்பிடிக்கிறார்களோ அவர்களின் வீடு மிகவும் வளர்ச்சி அடைந்த வீடாக இருக்கும். சகல தோஷங்கள் அனைத்தும் நீங்கிவிடும் என்பது ஐதீகம். வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறேன். நம்மளுடைய வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்து இது மற்றவர்களும் ஷேர் செய்து அவர்களும் பயனடையட்டும். அடுத்த வீடியோவில் வேறொரு தலைப்புடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.